சுடிதார் மெட்டிரியல் கலெக்ஷன்ஸ் போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ தான் இதுங்க. வெறும் முந்நூறுபாயிலேருந்தே காட்டன் மெட்டீரியல் சுடிதார் கலெக்ஷன்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுது. சுடிதார் மெட்டீரியல்ஸ்லாம் வெறும் முந்நூறுபாயிலேருந்தும் ஐநூறுரூபா மேக்ஸிமம் ப்ரைஸ் இருக்கக்கூடிய சுடிதார் மெட்டீரியல்ஸ் தான் இப்போ ஃபஸ்ட்டு காமிச்சிட்ருக்கேன். காட்டன் சுடிதார் மெட்டீரியல்ஸ் டாப்பில் வந்து கலம்காதி டிசைன்ஸு அங்கங்கே இந்த மாதிரி பேட்டர்ன்ஸில் வரும். அதுக்கு கான்ட்ராஸ்ட்டு அல்லது மைல்டு கலராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்டில் கலர், ஒயிட் கலரில் பேண்ட் அண்ட் ஷால் கொடுத்துருவாங்க. அது ஒரு பேட்டர்ன்ஸ். அதில் நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது. இது பிரிண்டட் பேட்டர்ன். இது வந்து சேம் ம மரம் இருக்க டிசைன்ஸ் மாதிரி இருக்கும். இது ஒரு பேட்டர்ன்ஸ். இதுலேயும் நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து கான்ட்ராஸ்ட் கலர் பேண்ட் ஷால் வராது, சேம் கலரில் வரும். இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் செவன்ட்டி இருக்குது. த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே இந்த மாதிரி எம்ப்ராய்டு போட்ட சுடிதார் மெட்டீரியல்ஸ் இருக்குது. டாப் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஃபுல் எம்ப்ராய்டு ஒர்க்கு வந்துடும் ஃப்ளவர் டிசைன்ஸில். கீழே டாப்புக்கு கீழே இந்த மாதிரி ஹெவி ஒர்க்கு வந்துடும். பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் கலரில் அந்த ஃப்ளவர் என்ன இருக்கோ அந்த கலரில் வந்துடும். அதே ஷால் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளவர் கலர்ஸ்லேயும் டாப்போட கலர்லேயும் டபுள் கலர் ஷேடிங்கில் ஷால் வரும். இது எல்லாமே எவ்வளோ ஒர்க்கு பிரிண்டடாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே எம்ப்ராய்டு ஒர்க்கு தான், மிஷின் கட் ஒர்க்கு. இது சீக்கிரமாக நம்ம வாஷ் பண்ணாலும் இந்த எம்ப்ராய்டெல்லாம் போகாது. நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா தான் இந்த ப்ரைஸு. ஆனால் ஒர்க்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நீட்டாக இருக்குன்னு. இதில் நெக் பேட்டர்னுக்கு மட்டும் ஹெவி ஒர்க்கு மாதிரி எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் வரும். இது வந்து டாப் ஃபுல்லாகவே எம்ப்ராய்டு, கான்ட்ராஸ்ட் கலரில் வந்து திக்கான எம்ப்ராய்டு பூ ஃப்ளவர்ஸ்லாம் இருக்கும். இதில் க்ரீன் கலரில் லைட்டு சாண்டில் வர்ற மாதிரி. இது எல்லோவில் ஃப்ளோர் டிசைன்ஸ் ஃபுல்லாகவே வரும். இந்த மாதிரி நெக் பேட்டர்ன் மட்டும் மிரர் ஒர்க்கு, எம்ப்ராய்டு ஒர்க்கு அந்த மாதிரி வச்சதும் இருக்குது. இது பாருங்கள், நெக் பேட்டர்ன் மட்டும் ஹெவியாக இருக்கும், டாப்ஸ் வந்து நீட்டாக இருக்கும். இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா டாப்பு, பேண்ட்டு, ஷாலு மூணுமே வந்து சேம் கலராக இருக்கும். அப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் ரிச் லுக்காகவும் கொடுக்கும். லோ பட்ஜெட்டில் மெட்டீரியல்ஸ் சூஸ் பண்ணோன்னா இந்த மாதிரி சேம் கலரை சூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். லைட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குது பாருங்கள். காட்டன் மெட்டீரியல்ஸ்லாம் வந்து ஷார்ட் டாப் தைக்கிறீங்க அப்படின்னா கூஜா கை வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் லாங் டாப் தைக்கிறீங்க அப்படின்னா த்ரீ ஃபோர்த் கை வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரெடிமேடு சுடிதார் கலெக்ஷன்ஸில் எனக்கு சரியான அளவு கிடைக்கல அப்படின்றவங்களாம் இந்த மாதிரி மெட்டீரியல் எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம தேவையான நம்ம சைஸுக்கு ஏற்ற மாதிரி அழகாக ஸ்டிச் பண்ணி போடும்போது செம சூப்பராக இருக்கும். முந்நூறுபாய்க்கே ரயான் மெட்டீரியல், பூனம் மெட்டீரியல்னு நிறைய சுடிதார் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஒவ்வொன்றும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. காட்டன் தான், வெறும் முந்நூறுரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நான் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ காமிக்கிற வரைக்கும் எல்லா காட்டன் சுடிதார்ஸ் எல்லாமே முந்நூறுபாயிலேருந்து ஐநூறுரூபாய்க்குள்ளே இருக்கிறது மட்டும்தான் நான் காமிச்சிட்ருக்கேன். இதெல்லாம் பாருங்கள், ஒவ்வொரு கலரும் கான்ட்ராஸ்ட்டாக ஒரு பேண்ட்டும் ஷாலும் சேமாக இருக்கும். டாப் வந்து ஒரு பேட்டர்னில் இருக்கும். இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஷால் வந்து உங்களுக்கு காட்டன் ஷால் தான். ஃபஸ்ட்டு ஷால் எனக்கு கிராண்டாக வேணும், டாப்பு பார்ட்டி வேருக்கு போடணும்னு நினச்சிங்கன்னா ஐநூறுரூபாலேருந்து அறநூறுபாய்க்கு நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஹெவி ஒர்க்கடாக இருக்குன்னு.
பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, அட்ராக்டாகவும் இருக்கும். இதெல்லாம் ஃபங்க்ஷன் வேருக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற சுடிதார் மெட்டீரியல்ஸ். காலேஜ் கேர்ள்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ரெகுலர் யூஸ்க்கு நார்மல் காட்டன் சுடிதார்ஸ் எடுத்துக்கலாம். ஃபங்க்ஷன் வேருக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் இருக்க சுடிதார்ஸு நீங்கள் எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்ன் இருக்குது. அட்ராக்டிவான கலர்ஸில் ஷால் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி ஒர்க்காக வரும். இதெல்லாம் பாருங்கள், ஷால்லையும் டிசைன்ஸ் இருக்குது, எம்ப்ராய்டரி டிசைன்ஸும் வரும். ஷால் வந்து ஹெவி ஒர்க்காக வேணுன்றவங்க ஐநூறுரூபாயிலேருந்து அறநூறுபாய்க்கு உள்ளே இருக்க சுடிதார் மெட்டீரியல்ஸ்லாம் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு கலர் வெரைட்டிஸும் பாருங்கள். லைட்டு பிங்க்கு, டார்க்கு பிங்க்கு, இதெல்லாம் வந்து எல்லோவும் லைட்டு லெமன் ஆரஞ்சுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி colour combination, cement colour combinations. அதுக்கப்புறம் தக்காளி பழ கலர்லேயே வந்து லைட்டு கலராக இருக்கும் இல்லையா, லைட்டு பிங்கிஷ் தக்காளி பழ கலரும் சேர்ந்த மாதிரி ரெட் கலர் காம்பினேஷன். இதெல்லாம் ரெட் கலரில் சூப்பராக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி சாலும் ஹெவி ஒர்க்குடு தான் இப்போ நான் காமிக்கிற எல்லா சுடிதார்ஸ்லேயுமே பாருங்கள். மெரூன் கலரு, இந்த எம்ப்ராய்டு ஒர்க்கு வந்து அதே இதில் ஷால்லையும் இந்த மாதிரி வந்துடும். எவ்வளோ சூப்பராக இருக்குது டிசைன்ஸு. பேண்ட் வந்து ப்ளைன் பேண்ட்டாக வரும் உங்களுக்கு. வந்து பேண்ட்டு மட்டும் இதே சேம் கலரில் ப்ளைனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பியூர் காட்டன் மெட்டீரியல்ஸ் பார்க்க போகிறோம். முந்நூறுபாயிலேருந்து எழுநூறுபாய் வரைக்கும் இருக்குது. இதில் வந்து நிறைய டிசைன்ஸ் போட்ட மாதிரி இந்த மாதிரி பிரிண்டடு ஷேடு, கோபுர ஷேடு, சாரீ காட்டன் சாரீஸில் இருக்க மாதிரி டிசைன்ஸ் தான். பட்டு ஜரி வந்துடும். டாப்போட கீழே பார்டரில் சேம் கலரில் ஷால் அண்டு பேண்ட்டும் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி காம்பினேஷன்ஸில் இருக்கும். டாப்பில் கீழே பார்டரில் என்ன டிசைன்ஸ் இருக்கோ அதே இது ஷால்லையும் அதே டிசைன்ஸ் வந்துடும். இதில் pure cotton collections daily wear யூஸுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். சம்மர் டைமில் வேர் பண்ணிங்கன்னா நம்ம சுடிதார் போட்டிருக்க ஃபீலே தெரியாது. லாங் ட்ராவலுக்கெலாம் நல்ல யூஸ் ஆனதாக இருக்கும். இந்த மாதிரி பியூர் காட்டனில் நம்ம எடுக்கும்போது இந்த சுடிதார்ஸ்லாம் லாங் டாப் ஸ்டிச் பண்ணிவிட்டு ஷாலை ஒன் சைடாக நீங்கள் போடும்போது செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸாக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், மாங்காய் டிசைன்ஸில் வர மாதிரி இருக்குது. இந்த மாதிரி கோலம் போட்டு ஜரி ஒர்க்கு பார்ட்ரு வர மாதிரி இருக்குது. இந்த மாதிரி சாரீ பிரிண்டட் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாடல்லே இருக்குது. இதெல்லாம் வேணாங்க, எனக்கு பட்டு சாரீ மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பட்டு சாரீஸில் இருக்க பார்ட்ரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி சுடிதார் மெட்டீரியல் டாப்பு பேண்ட்டு எல்லாமே வந்து இந்த மாதிரி பிளெயினாக இருக்கும். இதுலேயும் நம்ம டிசைன் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் வந்து பாவாடை சட்டை அந்த மாதிரி கூட ஸ்டிச் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆஃப் சாரீ மாடலு இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சுடிதார் மெட்டீரியல்ஸ்லாம். லாங் டாப்பு, அம்பர்லா டாப்பு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி போடும்போது பிளைன் காட்டன் சுடிதார் மெட்டீரியலாக ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து நீங்கள் பார்க்குறது அறநூறுபாயிலேருந்து எழுநூறுபாய்க்கு உள்ளக்கூடிய காட்டன் மெட்டீரியல்ஸ் தான். இதெல்லாம் ஐநூறுரூபா ரேஞ்சிலேருந்து எழுநூறுபா வரைக்கும் இருக்கிறது. இதில் பேட்டர்ன் மெட்டீரியல்ஸுன்னு சொல்லுவோம். டாப் என்ன பேட்டர்னில் இருக்கோ அதே பேட்டர்ன்லேயே வந்து பேண்ட்டு ஷாலு அந்த மாதிரி வரும். பாருங்கள் இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு சொல்லி.
அந்த மாதிரி பேட்டர்னாகவும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிளெயினாக இருக்க மாதிரி கூட ஷால் அண்ட் டாப் எடுத்துக்கலாம். பாருங்கள், டாப்பில் இருக்க பேட்டர்ன்ஸ் மாதிரியே ஷாலில் ஒரு பேட்டர்ன் வரும், பேண்ட் வந்து பிளெயினாக வரும். இதுலேயும் நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிளான்ட் மாடல், நிறைய பிளான்ட் பிரிண்டட் வந்து டாப்ஸஸில் இருக்கும். கலர் வரட்டு வெரைட்டிஸ் மாறுது. அதுலேயும் நிறைய அட்ராக்டிவான கலர் ஷேட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. டார்க் கலர்லேருந்து லைட் கலர் ஷேட்ஸ் வரைக்கும் பாருங்கள். சிந்தட்டிக்கில் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து செவன் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது. Party wear collection churidar materials நல்லா ஜிகு ஜிகுன்னு நல்லா பார்க்க லுக்காக போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதுலேயே லைட் கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது, டார்க் கலர் இருக்குது. இந்த மாதிரி டார்க் கலர் காம்பினேஷன்ஸ் இந்த மாதிரி பேட்டர்ன் சுடிதாரில் வந்து ஷாலும் இதே பேட்டர்ன் ஜமிக்கி ஒர்க்ஸ் இருக்கும். எம்ப்ராய்டு ஜமிக்கி ஒர்க்ஸும் மிக்ஸ் பண்ண பேட்டர்ன் தான் இது. இது வந்து ஷாலு. உங்களுக்கு டாப் என்ன ஒர்க்கு இருக்கோ அதே லுக்கு வந்து ஷால்லையும் கிடச்சிரும். நல்லா கிராண்டாக இருக்கும். பாருங்கள் ஒவ்வொன்றும் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதுலேயுமே வந்து இப்போ பூ டிசைன்ஸ் வேணாம், எனக்கு பிளெயினாக வேணும்னாலும் இந்த மாதிரி பிளெயினாக எடுத்துக்கலாம். ஹெவி ஒர்க்கு வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி ஹெவி ஒர்க்காகவும் இருக்கலாம். டாப்போட பார்டரில் வந்து எவ்வளோ டிசைன்ஸ் வருது பாருங்கள். அதெல்லாம் ஜஸ்ட்டு செவன் ஃபிஃப்டி தான். செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ். நெக் பேட்டர்னும் ரொம்ப லாங்காக இருக்குது. டாப்போட ஒர்க்கு பேட்டர்னும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். டாப் ஃபுல்லாகவே ஃப்ரண்ட் சைடு பேக் சைடும் இந்த மாதிரி ஃபுல் டிசைன்ஸ் வந்துடும். டபுள் சைடு டிசைன்ஸ் இருக்குது. டாப் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்குது. ஷால்லையும் செம எம்ப்ராய்டு ஒர்க்கு வந்துடும். ஷாலும் நல்ல ஒர்க்குடு தான். இதுலேயும் நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக சுடிதார் ஃபுல்லாகவே எம்ப்ராய்டு ஒர்க்கு. இது நல்லா வாஷபிள் தான். நார்மல் வாஷ்னு நீங்கள் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட இந்த எம்ப்ராய்ட்ஸ்லாம் போகாது. அந்தளவுக்கு குவாலிட்டியானது. மெட்டீரியலும் வந்து காட்டனில் இருக்கும். அப்போ வேர் பண்ணுறதுக்கும் செம்ம சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்க போகிறது ஐநூறுரூபாயிலேருந்து எண்ணூறுபாய்க்குள்ளே இருக்கக்கூடிய டிஷ்யூ காட்டன் மெட்டீரியல்ஸ் தான். டிஷ்யூ டாப் கலெக்ஷன்ஸ்லாம் தனியாக ஒரு டாப் எடுக்கும்போதே ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு வந்துடும். இந்த மெட்டீரியல்ஸ் டாப்பு பேண்ட்டு ஷால் மூணுமே காம்போவாக சேர்த்து ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து எயிட் ஹண்ட்ரடுக்குள்ளே தான் இருக்குது. டாப் மட்டும் வேணும்னா கூட நீங்கள் எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. டிஷ்யூ காட்டனில் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குதுன்னு பாருங்கள். நிறைய பிரிண்டட் மாடல் இருக்குது. எல்லாமே வந்து சில்வர் ஜரியில் அப்படியே சைனிங் ஒர்க்கு இருக்க மாதிரி தான் இருக்கும். நல்லா கூஜா கையெல்லாம் வச்சுட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி போடும்போது செம்ம சூப்பராக இருக்கும். டிஷ்யூ காட்டன் எல்லாமே இங்கே பாருங்கள். கலராக இருந்தால் த்ரீ ஃபோர்த் கை ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ஸில் சூப்பராக இருக்குது. இப்போ டாப்பில் என்ன ஃப்ளவர் இருக்கோ அந்த ஃப்ளவர் டிசைன்ஸில் தான் பேண்ட் அண்ட் ஷாலு வரும். இப்போ ப்ளூ கலரில் பிங்க் கலர் பூ இருக்குது அப்படின்னா பிங்க் கலரில் பேண்ட் அண்ட் ஷாலும் வந்துடும். இந்த maroon colour combinations, blue colour இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது.
டிஷ்யூ காட்டன்லேயே எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ நான் காமிக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஜஸ்ட்டு சாம்பிள்ஸ் மட்டும்தான். ஒவ்வொரு காட்டன் வெரைட்டிஸில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது, என்னென்ன கலர்ஸ் இருக்குது, ஒரு லைட்டான பேட்டர்ன்ஸ் மட்டும் ஓரளவு காமிக்கிறேன். அதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த ஷாப்பில் இருக்குது. நார்மல் சைஸை நம்ம ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். ஆனால் துணி எடுத்து என்னால் ஸ்டிச் பண்ணி போட முடியாது, ரெடிமேடும் எனக்கு செட் ஆகாது. எனக்கு ஏற்ற மாதிரி மெட்டீரியல் எடுத்து ஸ்டிச் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தனியாக சுடிதார் மெட்டீரியல்ஸு இவ்வளோ க கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. Rayon material, cotton, silk material, சிந்தட்டிக்ஸ்னு எல்லா வெரைட்டிஸ்லேயுமே நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. காம்பினேஷன் ஆஃப் உங்களுக்கு வேணுங்கிற மீட்டர்ஸில் நீங்கள் வந்து துணி மட்டும் வேணும்னா கூட இவங்கக்கிட்ட வாங்கிக்கிறலாம். வெறும் டாப்பு, பேண்ட்டு, ஷாலுன்னு சேம் கலர் காம்பினேஷன்ஸில் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை தனியாக டாப் மட்டும் எடுத்து ஸ்டிச் பண்ணிவிட்டு லெகின்ஸு, ஷாலு அந்த மாதிரி கூட வேர் பண்ணிக்கலாம். அவ்வளோ காட்டன் மெட்டீரியல்ஸும் இந்த ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. காட்டன் மெட்டீரியல்ஸ்லாம் மீட்ரு ஜஸ்ட்டு ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ரெடிமேடு சுடிதார் எடுத்து வேர் பண்ணுறதை காட்டிலும் இந்த மாதிரி துணி எடுத்து ஸ்டிச் பண்ணி போடும்போது இந்த சுடிதாரோட லைஃபு கொஞ்சம் இயர்ஸ் எக்ஸஸாகவே கிடைக்கும். இப்போ ரெடிமேட் சுடிதார்ஸ்லாம் வந்து டூ இயர்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி போடக்கூடிய சுடிதார்ஸ் வந்து த்ரீ இயர்ஸ் யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோவில் பார்க்குற எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம மதுரை நாச்சியார்ஸில் தான் அவைலபிளாக இருக்குது. aadi sale நடந்துகிட்ருக்கு. இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய ஆடி சேல்ஸ் வீடியோலாம் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு.